i <laughs> மக்களுக்கு வீனஸ் பாலாஜின் அன்பு வணக்கங்கள் நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்தியாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிர ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியாக நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுவாங்க நம்ம இன்னைக்கு துலாராசி அன்பர்களுக்கு நான்கு கிரக சேர்க்கை அதாவது பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய நான்கு கிரக சேர்க்கையினால் ஏற்படக்கூடிய யோகங்கள் அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் என்ன வழிபாடு முறைகள்னு சொல்ல போகிறோம் அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதி ஜோதிட பயிற்சி சோப்பல் நடத்திட்டு இருக்கோம் நேரடி வகுப்பாக நடக்குது வெளியூரில் வெளிநாட்டிலேருந்து படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலேயும் சேர்ந்து படிக்கிறாங்க படிக்கணும் விருப்ப கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள் ராசி என்பர்கள் சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் சித்திரை நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் சுவாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் விசாகம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் கொண்டது இந்த ராசி அன்பர்கள் இந்த ராசி அன்பர்கள் இயற்கையாகவே குடும்பத்து மேல ரொம்ப பிரியம் கொண்டவர்கள் குடும்பத்துக்காக உழைக்கணும் நம்ம நிறைய சம்பாதிக்கணும் குடும்பத்தை நல்லா பார்த்துக்குன்னு நினைக்கக்கூடியவர்கள் நீங்கள் தான் அவங்க அப்பாவே காப்பாற்றிருப்பீங்க உங்கள் அம்மாவை காப்பாற்றியிருப்பீங்க உங்கள் கூட பிறந்தவங்களாம் காப்பாற்றியிருப்பீங்க பட் என்ன செஞ்சாலும் அவங்களுக்கு எந்த ஒரு திருப்தியும் வராது அவங்க உங்களை ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த துளாராசி அன்பர்களுக்கு எப்போவுமே இருக்கும் ஆனாலும் அதெல்லாம் தாண்டி உங்கள் குடும்பத்துக்காக உழைக்கக்கூடியவர்கள் இந்த துளாராசி அன்பர்கள் இந்த துளாராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டம் நான்கு கிரகங்கள் அதாவது சூரியன் புதன் சுக்கிரன் அதே மாதிரி உங்களுடைய ராசியாதிபதி சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் குரு பகவான் சேர்க்கை பெறப் இந்த கிரக சேர்க்கை ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி வரைக்கும் பனிரெண்டு நாட்கள் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பு பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை தான் வரும் இந்த அமைப்பு இந்த அமைப்பு மற்ற வருஷங்களில் வரவே வராது அப்படின்னு சொல்லலாம் அந்த மாதிரி இருக்கக்கூடிய துளாராசி என்பர்களுக்கு என்ன மாதிரி யோக பலன்கள் நடக்கப்போகுதுன்னு பார்ப்போம் துளாராசிக்காரங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒரு மூணு வருடமாகவே பெரிய லெவலில் பிஸ்னஸில் என்னால் எதுவும் செய்ய முடியல கடன் மட்டும்தான் மிஞ்சிருக்கு நிறைய சண்டே சச்சரவுகள் நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சுங்க ஏமாற்றங்கள்லாம் கொஞ்சம் நஞ்சம் ஏமாற்றங்கள்ல உங்களை நம்ப வச்சு நிறைய பேர் உங்களுடைய பணத்தை ஏமாற்றிருப்பாங்க தொழிலை ஏமாற்றிருப்பாங்க இது மாதிரி ஏமாற்றங்களை கடந்துலாம் வந்திருக்கீங்க அதெல்லாம் இப்போ பரவாயில்லன்ற ஸ்டேஜில் இருக்கக்கூடிய துளாராசி என்பர்களுக்கு இப்போ இந்த பன்னிரெண்டு நாட்களில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா தொழிலில் இருக்கீங்க அப்படின்னா வராத பணம் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வசூல் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் இந்த பனிரெண்டு நாட்களில் நீங்கள் உங்களுக்கு யாரெல்லாம் பணம் கொடுக்கணுமோ அவங்க எல்லாம் பணம் கேட்டீங்க அப்படின்னா பணம்லாம் கண்டிப்பாக வரும் அதே நேரத்தில் அந்த பணம் இப்போ பனிரெண்டு நாட்கள் வரலாம் பரவாயில்ல பின்னாடி வரக்கூடிய ஒரு அற்புதமான நாட்கள் தான் இந்த பன்னிரெண்டு நாட்கள் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்கள் ராசியாதிபதியே எட்டாம் இடத்துல இருக்கார் குரு கூட சேர்ந்துருக்கார் அதுதான் மிகப்பெரிய யோகம் இந்த குரு சூரியன் புதன் எல்லாமே நான்கு சேர்க்கை இருக்கிறதுனால அந்த நான்கு கிரகங்களும் உங்க ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை பார்க்கும் அப்ப பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வராத பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க ட்ரை பண்ணினா கண்டிப்பா கிடைக்கும் அதே மாதிரி ஒரு லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க ஒரு பிஸ்னஸ் லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க ஒரு கார் லோன் அப்ளை பண்ணிருக்கீங்க எந்த வகையான லோனாக இருந்தாலும் சரி இந்த காலகட்டத்தில் இந்த பன்னெண்டு நாட்களை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கிடைக்கும் அதே போல் துளாராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் அதே மாதிரி வெளியில எங்கேயாவது உங்களுக்கு நீங்கள் யார்டேக் பணம் கேட்டிருக்கீங்க தரேன்னு சொல்லியிருக்காங்க அது உங்கள் அப்பாவாக இருக்கலாம் அம்மாவாக இருக்கலாம் யார் வேணால் இருக்கலாம் கூட பிறந்தவங்க யார் வேணா இருக்கலாம் தரேன்னு சொல்லியிருக்காங்கன்னா இந்த பன்னெண்டு நாட்களை ஃபாலோ பண்ணினா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க கொடு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த பன்னெண்டு நாள் இந்த பன்னெண்டு நாட்களுக்குள்ளேயே வந்துருமானா அதுக்கு நீங்கள் கவலைப்படாதீங்க பன்னெண்டு நாட்களுக்குள்ளே வருதோ இல்லையோ நீங்கள் அதை முயற்சி பண்ணீங்கன்னா வரக்கூடிய காலகட்டங்களில் அது கிடைக்கும் ஒரு ஒரு கிரகம் என்ன சில விஷயங்களை உங்களை செய்ய வைக்கும் அதை செய்ய வச்சுட்டு அதுக்கான பலங்களை பின்னாடி கொடுக்கும் அது மாதிரி இப்போ இருக்கக்கூடிய ஒரு பன்னெண்டு நாட்கள் இந்த அமைப்பு இருக்குது அதனால அதுக்கான முயற்சிகள் செய்யலாம் அதே போல இந்த காலகட்டத்தில் புதுசாக எதுவும் செய்யாதீங்க புதுசாக அப்படின்னா பணத்தை எங்கேயா இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு மிஷினரி வாங்கிறது வண்டி வாங்கிறது வீடு வாங்கிறது எதையும் செய்யக்கூடாத காலமாக இந்த பன்னெண்டு நாட்கள் இருக்க ரொம்ப நாட்கள்லாம் கிடையாது பன்னெண்டு நாட்கள் ஆனால் நீங்கள் அதை மட்டும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கிட்டிங்கன்னா வேற எதுவும் பிரச்சனை கிடையாது அதே போல் துளாராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் புதிய தொழில் தொடங்கக்கூடாது தொடங்கினீங்கன்னா அதில் நஷ்டங்கள் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது கவனமாக இருக்கும் அதே போல் வேலை பார்க்குறவங்க வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு இது அற்புதமான வாய்ப்பு வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க நிறைய துளாராசி என்பர்கள் வேலையை இழந்துட்டு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா வேலையை விட்டு எப்போ அனுப்புவாங்கன்னு தெரியாமல் உட்காந்துருக்கீங்க நிறைய பேர் வேலை மாற்றம் பண்ண முடியாமல் இருக்கீங்க வேறு வழி இல்லை எனக்கு வயசாகிடுச்சி நான் இதுக்கப்புறம் வேறு வேலை தேட முடியாது எனக்கு இந்த இந்த என்னுடைய நாலேஜுக்கு வேற எங்கேயும் கிடைக்காது அப்படின்ற ஒரு உங்களுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மையோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க அவங்க எல்லாருமே இந்த பன்னெண்டு நாட்கள் வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பன்னெண்டு நாட்கள் அப்ளை பண்ணுங்க அதுக்கப்புறம் வரும் வராதுன்றது கவனிக்க வேண்டாம் கண்டிப்பாக இந்த பன்னெண்டு நாட்களை நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா நல்ல இடத்துல உங்களுக்கு உங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி உங்க படிப்புக்கு தந்த மாதிரி உங்களுடைய இயற்கையாக வேலை செய்யக்கூடிய தகுதிக்கு தந்த மாதிரி அதை விட நல்ல ஒரு இடத்துல உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது வளர்க்கறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டம் அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக செய்யலாம் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம்னா நீங்கள் வெளிநாடு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பன்னெண்டு நாட்களில் நீங்கள் பாஸ்போர்ட்லேருந்து ஒரு ஐஎல்டிஎஸ் எக்ஸாம் எழுதுறீங்க அதே மாதிரி ஏதாவது ஒரு வீசாவுக்கு அப்ளை பண்ணுறீங்க இல்லை என்கொயரி பண்ணுறீங்க இல்லை ஒரு ஒரு ஏஜென்சியை போய் பார்க்குறீங்க செய்கிறீங்க எல்லாமே இந்த பன்னெண்டு நாட்களில் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கான வெளிநாடு பயணம் இருந்தே தீரும் அதில் டவுட்டே கிடையாது அங்கே போய் நிறைய சம்பாதிக்க அமைப்பு துளாராசி என்பது எப்பவுமே இருக்கும் நிறைய துளாராசி என்பது வெளிநாடு போகக்கூடிய யோகம் துளாராசி என்பது இருக்கு அதே போல் நான் வெளிநாட்டுல தான் இருக்கேன் அப்படின்னா நீங்க அங்க ஏதாவது வேலைகள் பிரச்சனை இருக்கு நிறைய துளாராசி என்பர்கள் கடந்த மூணு வருஷமாக சரியில்லை இருந்தும் வேலையில கஷ்டப்பட்டு தான் சார் இருக்கேன் வேலை இல்லாம தான் சார் இருக்கேன்னு சொல்றவங்க நிறைய பேர் இருப்பீங்க அவங்களாம் என்ன பண்ணுங்கள் வேறு ஒரு மாநிலம் அங்கேயே வேறு ஒரு ஸ்டேட்டு இல்லை வேறு கண்ட்ரி இந்தியா இல்லாமல் வேறு கண்ட்ரிக்கு நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் இந்த பன்னெண்டு நாட்கள் அப்ளை பண்ணுங்கள் வேறு எதுவும் பெருசாக நீங்கள் யோசிக்கலாம் இல்லை உங்களுடைய எண்ணங்களையாவது வைங்க வேறு எதுவுமே தேவை இல்லை வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அங்கேயும் வேலை வாய்ப்பு பிரச்சனை இருக்குது ஏதாவது தொந்தரவு இருக்குன்னா கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும் அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்க எனக்கு சம்பளம் வர வேண்டியிருக்கு எனக்கு பணம் வர வேண்டியிருக்கு அப்படின்னா அங்கேயும் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னால் கண்டிப்பாக பிற்காலத்தில் இந்த அடுத்த வரக்கூடிய ஒரு வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு அந்த பணம்லாம் கண்டிப்பாக வந்தே தீரும் அதே போல் இந்த ராசி என்பதற்கு நீங்கள் ஒரு இப்போ வெளிநாட்டில் இருக்கீங்க நான் ஒரு பிஆருக்கு அப்ளை பண்ணுறேன் க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணுறேன் அங்கேயே பெர்மனண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் எந்த நாட்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த பன்னெண்டு நாட்கள் அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சே தீரும் அதுக்கு உங்கள் ஜாதகத்தை மட்டும் பார்த்துங்க உங்கள் ஜாதகத்தில் தாராபலம் சந்திரபலம் இருக்கக்கூடிய நாட்களில் நீங்கள் பார்த்துட்டு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான பிஆர் கண்டிப்பாக கிடைச்சே தீரும் அதுக்கான வேலை நீங்க செய்யலாம் அதே மாதிரி துலா ராசிங்கள் யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க இம்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் அதுக்கான முயற்சிகள் செஞ்சீங்கன்னா வருங்காலத்தில் அதெல்லாம் ஆர்டர் கன்வெர்ட் ஆகும் இம்போர்ட் பண்ணலாம் நல்ல ஒரு ப செல்லர் கிட்டே இருந்து நீங்கள் பொருளை வாங்குவீங்க உங்களுக்கு நல்ல பையர் கிடைப்பாங்க அதனால் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்வதற்கான ஒரு அற்புதமான நாட்கள் தான் அந்த பண நாட்கள் அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெளிநாட்டில் ஆர்டர்ஸ் கொடுக்கக்கூடாது ரொம்ப முக்கியம் நாங்கள் சொல்லிட்டீங்க சாருன்னு நீங்க பாட்டு வெளிநாட்டுல இருக்கக்கூடிய பையருக்கு நீங்க சப்ளை பண்ண கூடாது ரொம்ப முக்கியம் சரிங்களா அவங்க கிட்ட வந்து பணம் வாங்கிக்கலாம் ஆர்டர்ஸ்லாம் ப்ராசஸ் பண்ணிக்கலாம் சப்ளை பண்ணாம பாத்துக்கலாம் அதே மாதிரி இம்போர்ட் பண்றீங்க அப்படின்னா இப்போ எல்லாத்தையும் கொட்டேஷன்லாம் வாங்கி வச்சிங்க இந்த பன்னெண்டு நாளுக்கு அப்புறம் நீங்க நீங்கள் இம்போர்ட் பண்ணுறதுக்கான ச பணம் கொடுக்கறது செய்கிறது எல்லாம் செஞ்சுக்கிறது சிறப்பு பணத்தை இந்த காலகட்டத்தில் செலவு பண்ணக்கூடாது முதலீடு தவிர்க்க வேண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம் சரிங்களா அதே போல் இந்த ராசி அன்பர்கள் இந்த வரக்கூடிய இப்போ வரக்கூடிய அடுத்த வரக்கூடிய இந்த ஜூன் மாதம் ஒன்றாந்தேதி பண்ண ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கை அவாய்ட் பண்ணுங்கள் யாரெல்லாம் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கீங்களோ கண்டிப்பாக பெரிய நஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாட்கள் அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப முக்கியம் சரிங்களா அதே போல் இந்த துளாராசி என்பவர்களுக்கு இப்போ திருமணம் யோகம் நடக்கக்கூடிய காலம் அதனால் நீண்ட நாள் திருமணம் ஆகலை நிறைய பொண்ணு பார்த்துட்டோம் நிறைய பையன் பார்த்துட்டோம் இருந்தாலும் எங்களுக்கு எதுவும் நடக்கலைன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த பன்னெண்டு நாட்களில் நீங்கள் ஒரு மேட்ரிமனி சார் மேட்ரி மனிதா போய் அப்ளை பண்ணுறது ரிஜிஸ்டர் பண்ணுறது இல்லை நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட ஜாதகம் பரிவர்த்தனை பண்ணிக்கிறதெல்லாம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே திருமண யோகம் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது அதே போல் இந்த காலகட்டத்தில் குழந்தை பேர் சார்ந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு ஒரு அற்புதமான காலம் துளாராசியில் கூடிய சாதி நட்சத்திரக்கூடிய ஆண்களாக இருக்கும் பெண்களாக இருக்கிறவங்களோ குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனையும் நிறைய சந்திச்சிட்டே வரீங்க அவங்க எல்லாமே இந்த பன்னெண்டு நாட்களில் நீங்கள் போய் டாக்டரை பாய் பார்த்து நீங்கள் ஒரு மருத்துவம் எடுத்திங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டத்தை துளாராசி என்பர்கள் செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படின்னா பணத்தை செலவு பண்ணாதீங்க பணம் யாருக்கும் கொடுக்காதீங்க நீங்கள் உங்கள் இருந்து நீங்கள் எந்த முதலீடு செஞ்சாலும் இந்த பன்னெண்டு நாளில் செஞ்சிட்டிங்கன்னா அந்த பணம் வரவே வராது அது கடன் கொடுக்குற விஷயமா இருக்கலாம் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்ணுற விஷயமா இருக்கலாம் ஒரு ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட் பண்ணுற விஷயங்களா இருக்கலாம் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிற விஷயங்களா இருக்கலாம் வேலைக்காக ஒரு பணம் கொடுக்குறீங்க அதையும் செய்யக்கூடாது விசாரிச்சுக்கோங்க செய்யுங்க எல்லாம் பண்ணுங்கள் பணத்தை கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் செலவு பண்ணீங்க அப்படின்னா அது தப்பான பிரச்சனைகளை கொடுத்துரும் அதே மாதிரி குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அதனால என்ன பண்ணணுன்னா தேவையான அளவு கூடியமான அளவு தேவையில்லாமல் பேசுகிறத தவிர்த்துருங்க குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டைகள் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது அப்படின்னா இந்த நாட்களில் நீங்கள் ஏதாவது போய் பேசுனீங்க நான் போய் பேசுகிறேன் ஒரு திருமணம் சம்மந்தமான பிரச்சனை இருக்கு வச்சுக்கங்க நீங்கள் போய் பேசுனா அந்த பிரச்சனை பெருசாகிடும் அதே போல உங்கள் குடும்பத்தில் ஏதற்கே உங்கள் அண்ணன் தம்பி கூட ஏதாவது சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் பூர்வீக சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு பன்னெண்டு நாட்கள் போய் பேசுகிறேன் நான் பஞ்சாயத்து பண்ணுறேன் நான் பேசி இந்த பிரச்சனையை தீர்க்குறேன்னு போனீங்கன்னா அது போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு கேஸு தகராறு வரைக்கும் போயிடும் ஆனால் ரொம்ப ரொம்ப இந்த பன்னெண்டு நாட்கள் துளாராசி நண்பர்கள் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த விஷயங்களை மட்டும் கவனமாக இருக்கணும் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் உறவு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் பணம் செலவு பண்ணுற விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டமாக இந்த பன்னெண்டு நாட்கள் இருக்க போகுது நம்ம சொன்ன பலன்கள் கோச்சாரம் பழங்கள் உங்க ஜாதகத்தில் நல்ல கிரகங்கள் இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி நம்ம நெகட்டிவ் விஷயங்கள் தவிர்க்கலாம் பாசிட்டிவ் விஷயங்கள் இன்னும் நல்லா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு அதுக்கு உங்க சுய ஜாதத்தை பார்த்துக்கோங்க எப்பவுமே வந்து என்னன்னா ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திற்கு கிரகநிலைகள் தசா புத்திகள் கண்டிப்பாக ஒரு வாழ்க்கை தரத்தை மாட்டுது நீங்க எதை செஞ்சாலும் சரி புதுசா ஏதாவது ஒன்று பண்றீங்க வேலைக்கு முயற்சி பண்றீங்க வெளியூர் வெளிலான ஜாதகம் பார்த்துக்கோங்க தொழில் ஆரம்பிக்கிறீங்க இல்லை தொழில் சரியில்லை கடன் ஏதாவது வாங்க போறீங்க அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதத்தை பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பண்ணி தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்கணும் டீடெயிலாக வேணும் அப்படின்னு தசாபுத்தி தசாபதிவோடு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் வரைப்பு வெறும் முந்நூறுவாய்க்கு கொடுக்குறோம் அதே போல் ஜாதகம் நோட்டில் எழுதி தரணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு நோட்டில் எழுதி தரும் அதுக்கு ஆயிரரூவா சார்ஜ் பண்ணோம் தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும் உங்களிடம் உடைய விருது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுகினோ பவந்து